வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜக மாரிதாஸ் இவங்களுக்கு இடையேயான பஞ்சாயத்து இருக்குல்ல, இதை பத்தி தான் பார்க்க போறோம். annamalai தமிழகம் திரும்பின டே 1 மாரிதாஸ் வார் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து அவர் விமர்சனம் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று போட்ட வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அது என்னப்பா வார் ரூமு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலையுடைய ஹேட்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு காயத்ரி ரகுராமா இருக்கட்டும், கிஷோர் கேசாமி, மாரிதாஸ், அடுத்து எஸ்வி சேகர், இவங்கெல்லாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை war room. Annamalai war room அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வச்சு அண்ணாமலையை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக திட்ட வைக்கிறாரு, அவங்களுக்கு எதிராக பதிவு போட வைக்கிறாரு annamalai, அண்ணாமலையுடைய உத்தரவின் பேரில் இது நடந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்க்குறாங்க. மாரிதாஸா இருக்கட்டும், கிஷோர் கேசாமியா இருக்கட்டும், காயத்ரி ரகுராமா இருக்கட்டும், எல்லாமே. ஆக்சுவலாக என்ன தெரிய வருது அப்படின்னா, annamalai அவர்கள் தமிழக பாஜக சேர்றாரு பார்த்தீங்களா, சேர்ந்தவர் தலைவர் ஆகிறார்ல, அவர் தலைவர் ஆன உடனேயே ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்றாரு. எதுக்காக அந்த டீம் தெரியுமா? புள்ளி விவரங்களை எடுத்து கொடுப்பதற்காக, ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட. இப்போ annamalai ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த பிரஸ் மீட்ல ஏகப்பட்ட ஃபிங்கர் டிப்ஸ்ல புள்ளி விவரங்களை வந்து சொல்லுவார் பார்த்தீங்களா. எல்லாருமே 24 மணி நேரமும் புள்ளி விவரங்களை ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்போ முன்னாடி கடந்த காலத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கும்போது அவங்க எவ்வளோ தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க, இப்போ modi கவர்மெண்ட் எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்து அதை எடுத்து அண்ணாமலைக்கு கொடுக்குற மாதிரி ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதுதான் annamalai ஃபார்ம் பண்ண டீம். வார் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக அண்ணாமலையெல்லாம் ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. நார்மலாக எல்லா அரசியல் கட்சியிலையும் தலைவனை திட்டுனா அந்த தலைவனுடைய ஃபாலோவர்ஸ்க்கு வந்து கோபம் வரும், அவங்க ரியாக்ட் பண்ண தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ நீங்கள் திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டாலின் அவர்களையோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ யாராவது திட்டுறாங்க அப்படின்னா கட்சிக்குள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியேயும் சரி யாராவது திட்டுறாங்கன்னா அவங்களுடைய ஃபாலோவர்ஸு எதிர்வினை ஆற்றுவாங்க. இதை நம்ம பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியிலையும் அப்படிதான், சீமானை யாராவது திட்டுறாங்கன்னா சீமானுடைய ஃபாலோவர்ஸ் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதிமுகலையும் அப்படிதான், இபிஎஸ் யாராவது திட்டுறாங்கன்னா அவருடைய ஃபாலோவர்ஸ் அதிமுகவுடைய ஃபாலோவர்ஸ் ரியாக்ட் பண்ணுவாங்க. இது எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய விஷயம். இதே மாதிரி தான் தமிழக பாஜகவுடைய தலைவர் யாரு? annamalai. அண்ணாமலைக்கு எதிராக யாராவது ஒரு பதிவு போடுறாங்க, அண்ணாமலையை யாராவது விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு எதிர்வினை ஆற்றுவாங்க ஃபாலோவர்ஸ். அப்போ அண்ணாமலையை திட்டுறவங்களை பார்த்து ரியாக்ட் பண்றவங்களெல்லாம் வார் ரூம் அப்படின்னு சொன்னா எல்லா கட்சியும் தான் வார் ரூமை வச்சு நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதானே அர்த்தம். எல்லா கட்சியும் தான் வார் ரூமை நடத்துறாங்க. அண்ணாமலையை திட்டுறதுனால ரியாக்ட் பண்றவங்கெல்லாம் வார் ரூமை சேர்ந்தவர்கள் அப்படின்னா ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய ஃபாலோவர்ஸை வச்சு வார் ரூமை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றதுதான் சரியா இருக்க முடியும். நீங்க மாரிதாஸே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சமூக வலைதளத்துல மாரிதாஸுக்கு ஆதரவாக எவ்வளவோ பேஜஸ் இருக்கு. We support Maridhas, I support Maridhas, Maridhas army, Maridhas fan page அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு குரூப் வந்து இருக்கு. மாரிதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக அவ்வளவு பக்கங்கள் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் மாரிதாஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸ் 18க்கு எதிராக அவர் வீடியோ போட்டது, சீப்பு செந்திலுக்கு எதிராக வீடியோ போட்டது, இது மாதிரி நிறையா ஒரு ஃபைட்டு திமுகவுக்கும் அவருக்கும் நிறைய ஃபைட் வந்துச்சு. அவர் கைது செய்யப்படும் போதெல்லாம் அந்த பேஜஸ் எல்லாம் கடுமையாக ரியாக்ட் பண்ணுவாங்க. மாரிதாஸை புகழ்ந்து அந்த பேஜஸ் வந்து இப்போ வரைக்கும் எழுதுறாங்க. அப்போது அந்த பேஜெல்லாம் மாரிதாசுடைய வார் ரூமை சேர்ந்தவங்க, மாரிதாஸ் இது மாதிரி அவரும் ஒரு வார் ரூமை நடத்திக்கிருக்காரு அப்படின்னு சொன்னால் அது சரியா இருக்க முடியுமா? இல்லை, அப்படி சொல்ல முடியாது. பாலிடிக்ஸ் அப்படின்னுக்குள்ள வந்துட்டாலே, அரசியலுக்குள்ள வந்துட்டாலே இது மாதிரி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய எவ்வளவோ பேர் இருப்பாங்க. தனிநபரான மாரிதாஸுக்கே இவ்வளவு பேஜஸ் இருக்கும்போது, இவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்கும்போது, annamalai தேசிய கட்சியுடைய, இந்தியாவை ஆளக்கூடிய தேசிய கட்சியுடைய ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் annamalai. அண்ணாமலையை இந்தியா முழுவதும் எல்லாத்துக்கும் தெரியுது. அப்போ அண்ணாமலைக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க? அண்ணாமலையை ஒருத்தர் திட்டுறாருன்னா ரியாக்ட் பண்ண தானே செய்வாங்க. அப்படி ரியாக்ட் பண்ணுறவங்களாம் எப்படி வார் ரூமு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால இதனுடைய கன்க்ளூஷன் என்ன தெரியுமா? அண்ணாமலையை எப்படியாவது திட்டணும். அண்ணாமலையை திட்டுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ என்ன பண்ணலாம்? பர்ஃபார்மன்ஸும் கரெக்டாக தான் கொடுத்துருக்காரு. 2019 தமிழ்நாடு பாஜக எப்படி இருந்ததுக்கும் இப்போ தமிழ்நாடு பாஜக இருக்கிறதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது. ஓட் ஷேர் அடிப்படையிலையும் இப்போ தமிழக பாஜகவை டபுள் டிஜிட்டுக்கு வந்து நகர்த்திட்டாரு. அப்போ பர்ஃபார்மன்ஸ் வைஸும் ஒன்றும் சொல்ல முடியாது. சரி, என்ன பண்ணலாம்? வார் ரூம் இதை புதுசாக வந்து கட்டமைக்கலாம். வார் ரூம் அப்படிங்கிறத ஒன்று வச்சு annamalai வந்து இப்படி திட்ட வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை திட்டுறதுக்குன்னு, அண்ணாமலைக்கு எதிராக ஒரு நெகட்டிவை பரப்புறதுக்கு ஒரு கேடயமாக இந்த வார் ரூம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க மாரிதாஸ், கிஷோர் கேசாமி இவங்கெல்லாம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.